அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். இந்த இடத்தில் மரித்தவர்களை உயிர்ப்பித்தார் என்ற வார்த்தை சரீர பிரகாரமான மரணத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதவில்லை. ஆன்மீக மரணத்தை, ஆவிக்குரிய ஒரு செத்துப்போன நிலைமையை அவர் குறிப்பிடுகிறார். அக்கிரமங்களும் பாவங்களும் ஒரு மனிதனை, அதாவது ஆன்மீக வாழ்க்கையில் செத்தவனாக மாற்றிவிடுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சரீரத்தில் மூன்று பகுதிகள் இருக்கிறது. ஒன்று சரீரம், நம்மால் பார்க்க முடியும். இரண்டாவது ஆவி, ஆத்துமா. இதுல ஆத்துமா மிகவும் முக்கியம். ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் அவன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் அவனுக்கு என்ன லாபம்? ஆத்துமா தான் ரொம்ப முக்கியம். இந்த சரீரம் தேவனுடைய பிள்ளைகளே ஒரு காலத்தில் மண்ணுக்கு மண்ணாக போயிடும். ஆனால் நமக்குள் இருக்கிற ஆத்துமாவோ அது ஜீவனோடு பலத்தோடு கூட காணப்படும், தேவனுடைய சமூகத்திற்கு செல்லும். அப்போ இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால இந்த முதல் வசனம், 2ஆம் அதிகாரம் முதல் வசனம், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த ஒரு மனிதனை ஒரு மரித்தவனாக, செயலற்று போகிறவனாக, செயல்படாதவனாக மாற்றுகிறது அவனுடைய பாவம், அவனுடைய அக்கிரமங்கள். ஒரு மனிதனுக்குள்ளே பாவங்கள் பெருக, அக்கிரமங்கள் பெருக, அவனுக்குள்ளே தெய்வ பயம் இல்லாமல் போய்விடுகிறது. தன்னை உண்டாக்கின ஒரு கடவுள் இருக்கிறார், தன்னை உண்டாக்கின ஒரு தெய்வம் இருக்கிறார் என்ற ஒரு உணர்வே இல்லாமல் போகிறது. அதனாலதான் வேதத்தில் வாசிக்கிறோம், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் எல்லாம் இருளடைந்து போகிறது, இருளடைந்து போகிறது. அதனாலதான் எவ்வளவு பிரசங்கங்களை கேட்டாலும் சிலருக்குள்ள அந்த ஒரு உணர்வு இல்லாம போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நல்ல செய்திகளை கேட்பாங்க, ஆலயத்துக்கு போவாங்க. இன்னும் சொல்ல போனா ஆலயத்துக்கு அடுத்த காரியங்களெல்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க. ஆனாலும் அவர்கள் ஆன்மீக மரணத்திலே இருப்பார்கள். அவர்களுக்குள்ள ஒரு ரிவைவல் அல்லாவிட்டால் உயிர் மீட்சி பார்க்க முடியாது. அப்படின்னா என்ன? நீங்க விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் நான் சொல்லணும்னா, பர்சனல் லைஃப்ல ஜெப வாழ்க்கை இருக்காது.
ஜெபம் இருக்காதுன்னு நான் சொல்லலை, ஜெப வாழ்க்கை இருக்காது. அப்படின்னா எப்படின்னா, ஜெபம் அப்படின்னா ஒரு நாமினல் கிறிஸ்டியன், ஒரு பெயர் கிறிஸ்தவர் ஆலயத்துக்கு போகும்போது ஜெபம் பண்ணுவாங்க. வீட்டை விட்டு போகும்போது ஆண்டவரே நீர் கூட வாரோன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சாதாரணமாக அப்படியே குடும்ப வாழ்க்கையில் குடும்பத்தில் பழகிட்டா அது வந்துடும். ஆனால் ஜெப வாழ்க்கை என்பது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவரே நான் இந்த காரியத்துக்காக போகிறேன், இது நான் போகிறது உமக்கு சித்தமா, இந்த காரியத்தை முன்னெடுக்கிறேனே அது உமக்கு பிரியமானதா, அல்லது யாரோ ஒருவரை பிரியப்படுத்துறதுக்காக நான் இப்படி செய்கிறேன்னா என்று ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம வைக்கும்போது தேவனே உமக்கு பிரியமாக இருக்கும், தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் என்று தாவீது சொன்னது மாதிரி ஒவ்வொரு காரியத்திலும் தேவ சித்தத்தை அறியணுமே அறியணுமே அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. அது ஜெப வாழ்க்கை. அப்படிப்பட்டவருடைய ஆத்துமா பலசாலியாய் இருக்கிறது, உயிரோடு இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் அக்கிரமமும் பாவங்களும் ஒரு மனுஷனுக்குள்ள பெருகும்போது அவன் ஒரு மரித்த மனுஷனை போல மாறிவிடுகிறான். பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, இதை எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே வேதத்தில் வாசிக்கிறோம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபேசியர் 5:14.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு,
மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்.
கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். தூங்குகிற நீ விழித்து எழுந்திரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அங்க அவர் சொல்லுகிறதை பாருங்க, மரித்தோரை விட்டு எழுந்திரு. ஏன் இந்த வார்த்தை இங்கு வருகிறது என்றால், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக எழும்ப வேண்டிய பிரகாரம் எழும்பலைன்னா ஏதோ ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி, பாவம் அது ஒரு அடிமைத்தனம். ஒருவர் தொடர்ச்சியாய் புகைத்து கொண்டே இருக்கிறார், புகைப்பிடிக்கிற பழக்கம் வந்துட்டுன்னா அது அவருக்கு ஒரு அடிமைத்தனம். ஒருவர் குடித்து கொண்டே இருக்கிறார், குடிகாரனாய் மாறுகிறார். பார்க்கும்போது சொல்வார், இந்த குடியினால் விட முடியலன்னு சொல்லுவார். சில நேரத்தில் நான் இன்னைக்கு நைட்டோட நைட்டாக விட்டுருவேன் பாரு, நாளை காலையில் வரும்போதே குடித்து விட்டு வருவார். அது ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி, அடிமைத்தனம். அந்த பாவம் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பாவம் செய்கிற எவனும் அந்த பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான், அடிமையாக இருக்கிறான். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, மரித்தவர்கள் அப்படின்னா அவங்க தேவனை ஸ்தோத்தரிக்க துதிக்க அவங்களுக்கு வாயே வராது. சங்கீதத்திலே ஒரு வசனம் உண்டு, மரித்தவரும் வாசிக்கலாமா? அந்த வசனத்தை எடுத்து வாசிப்போம். சங்கீதத்தில் நீங்கள் சங்கீதங்களின் புத்தகத்தை நீங்கள் திருப்புங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மரித்தவர்களும் மௌனத்தில் அதாவது நம்ம வாசிப்போம் 115ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, மரித்தவர்கள் மௌனத்தில் இறங்குகிறவர்கள் கர்த்தரை துதிக்க முடியாது. ஒருவர் மரித்து போய்விட்டால் அவர் துதிக்க அவர்களால் முடியாது, ஜீவன் கிடையாது. அப்ப இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் ஒருவர் மரித்து போயிருந்தால், பிசாசு அவர்களை மரிக்கும் தன்மைக்குள்ளே கொண்டு போய் வைத்திருந்தால், அவர்களால் கரங்களை உயர்த்தி வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி தேவனை பார்த்து ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்ல முடியாது, அல்லேலூயா என்று சொல்ல முடியாது, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்ல முடியாது. காரணம், அந்த அடிமைத்தனம், அந்த பாவம் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும். ஆனால் எபேசியர் 2:1 வாசித்தோம் அல்லவா? அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை ஆண்டவர் உயிர்ப்பித்தார். ஆமென். அப்போ நம்ம ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறவர், இயேசு உயிர்ப்பிக்கிறவர். அவர் உயிரோடு கூட எழுந்த தெய்வமாக இருக்கிறதுனால, ஒரு மனிதன் பாவத்தில் விழுந்துட்டான்னா, ஐயோ அவன் விழுந்துட்டான், பாவத்தில் விழுந்துட்டார், குடிகாரன் ஆயிட்டார், கொலைகாரனா மாறிட்டார், இனி அவ்வளவுதான் என்று உலகம் ஒதுக்கி தள்ளிரும். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒரு நாள் உங்களை ஒதுக்கி தள்ள மாட்டார். என் ஆண்டவருடைய இருதயம் எல்லாம் உங்களை எப்படியாகிலும் மறுபடியும் உயிர்ப்பிக்க வேண்டும், எப்படியாகிலும் மறுபடியும் உங்களை நல்ல ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக, விசுவாசம் உள்ளவர்களாக உங்களை மாற்றணும். அதுதான் ஆண்டவருடைய அனாதி தீர்மானம் பிரியமானவர்களே.